வணக்கம் நண்பர்களே. முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து கட்சி கொடியை வந்து இன்றைக்கி அறிமுகம் செஞ்சுருக்காரு. அதற்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்தது அவருடைய மாநாடு என்னைக்கு அப்படின்ற தேதி அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். இரண்டாவதாக நமது எம்டி சக்தி ஆனந்தன் சார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய கேஸ் வந்து வாய்தா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்திருந்திருக்கு. அன்றைக்கி வந்து பெயில் அப்ளை பண்ணல, வாய்தா மட்டும் வந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மரியாதைக்குரிய ஜட்ஜ் அவர்கள் கேட்டிருக்காங்க, விசாரணை முடிஞ்சிருச்சான்னு. இன்னும் விசாரணை முடியலை அப்படின்னு சொல்லி இஓடபிள்யூ ஆஃபீஸர் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அவங்க சொல்லியிருக்காங்க ஜட்ஜ் அவர்கள், ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி இன்வால்விங் ப்ராஜெக்ட்டு, வெறும் அஞ்சு கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்குன்னு சொல்கிறீங்க, விசாரிக்க இவ்வளோ நேரம் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்டதாக தகவல். சீக்கிரம் விசாரித்து அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்கிற சொன்னதாகவும் தகவல். இது இந்த தகவலை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்டி சக்தியானந்தன் சாருக்கு வந்து நியூஸ் போயிருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து எல்லோரும் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்காங்க, எம்டி சார் வெளியில் வர்றது ஒன்று தான் குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி எம்டி சாருக்கு தகவல் போயிருக்கு. அப்போ வந்து எம்டி சார் ரொம்பவே நெகிழ்ச்சியாக, மக்கள் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது எனக்கு மகிழ்ச்சியை தருது, அது மட்டும் இல்லாமல் நான் குடும்ப உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சும்மா சொல்லலை, என்னுடைய உள் மனசுலேருந்து தான் சொன்னேன், அவங்க எல்லோரும் என்னுடைய குடும்ப உறவுகள் தான், நான் வெளியில் வந்த உடனே அவங்களுக்கான அவங்க நலனுக்கான வேலைகளை தான் பார்ப்பேன், அவங்களுக்கு இனிப்பான செய்தியை கொடுப்பேன், இதுதான் வந்து நான் இப்போவும் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்னோடய மனசு ஃபுல்லாக அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் எனக்கு ஓடிட்டுருக்கு, என்னுடைய மக்கள் இன்னமும் இப் இப்படி ஒரு கஷ்டமான காலத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு இன்னும் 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 தைரியத்தை கொடுக்குது, ரொம்பவும் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்த உடனே அவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியை நான் சொல்லுவேன், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து நமக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.